நான் என்ன இதுல வந்துட்டு அப்படி இல்லை, ஒன்லி அந்த ஸ்கின் டோன்னால என்ன ரிஜெக்ட் பண்ணாங்களா அப்படின்னு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன்.
Okay.
இத்தனைக்கும் அதர் கேர்ள்ஸோட என்னோட பிக்கு ரொம்ப ப்ரொஃபஷ்னலா ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபர் வச்சு நல்ல ரீடச்சோட நல்ல ஒரு க்ரீ ஒர்க் பண்ண பிக்கை தான் நான் அனுப்பியிருந்தேன்.
ஓகே.
மற்ற கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் எடுத்த பிக் மாதிரி தான் இருந்தது. அது அவங்களுக்கு ஓகேவா, ஆனால் என்னோடது ஓகே இல்லை. ஸோ அப்போ என்ன டஸ்கின்ற ஒரே காரணத்துக்காக தான் என்னை வந்து அந்த குரூப்ல இருந்து லெஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் ரொம்ப பெரிய ஆர்கனைசேஷன் சேர்ந்தவர் தான். நானும் எதுவும் பேச முடியாது இந்த இடத்துல.
Okay.
நான் அவங்கள பிளாக் பண்ணிட்டேன். இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு பர்சன் கூட ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஸோ நான் அவங்கள அப்பவே பிளாக் பண்ணிட்டேன்.
ம்.
எனக்கு எந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்தாலுமே அது போஸ்ட்பாண்ட் ஆயிட்டே இருக்கும். அது ஏன்னு எனக்கு இப்போ வரையும் புரியவே இல்லை. ஈவன் உங்களுக்கு தெரியும் நான் ஆக்டிங்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, அதுலயுமே எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சதுன்னா போஸ்ட்பாண்ட் ஆயிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணவே மாட்டாங்க.
ஓகே.
இல்லைன்னா நம்மள மறந்துடுவாங்க அவங்க டோட்டலா. நான் குட் மூமெண்ட்டை இப்போ எப்படி ஃபீல் பண்றேன்னா, ஒரு ஒரு டேல நான் ஒன்று ஒன்று பண்றது, ஒரு ஒரு டேல நான் ஒரு ஒரு ஸ்டெப் நான் உயர்ந்துட்டே போறேன். நான் இப்போ லாஸ்ட் 1 இயர் பேக் நான் ஒரு மாதிரி இருந்துப்பேன், நெக்ஸ்ட் இயர் பேக் இப்போ நான் இப்படி இருக்கேன், அடுத்த வருஷம் நான் வேற மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்.
நான்
ஹாய் YouTamil viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். நான் உங்கள் விஜய் தர்ஷன் வந்திருக்கேன். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கோம். நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம வந்து ஆட்டோக்காரங்களெல்லாம் இன்டர்வியூ எடுத்தோம். அதில் உங்களுடைய ரியாக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய thanks. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவில் யாரை பார்க்க போகிறோம்னா ஒரு மாடல்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு. வாங்க, இப்பதான் வாங்க.
மேம், நீங்கள் எப்போ வந்தீங்க? இல்லை, உங்களை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ டேரெக்டாக இன்டர்வியூ போயிடலாமா?
ஓ போயிடலாம்.
ஓ ஓகே, ஸ்ட்ரைட்டாக வாங்க, நம்ம இன்டர்வியூவே போயிடலாம். வணக்கம் ஸ்ரதா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பராக இருக்கேன். மேம், இப்போ வந்து மாடலிங் ஃபீல்டுனாலே ஃபர்ஸ்ட் மெயின் வந்து அவங்களுக்கு வந்து பாடி ஃபிசிக், இதுதான் அவங்க பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணும்.
ம் ம்
அது எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும், நீங்கள் எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்க?
ஆக்சுவலி நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னா, நான் வந்து ஃபேஸில் வந்து எனக்கு டபுள் சின் இருக்குது.
ஓகே
ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு இன்னும் ஃபேட்டு வந்து சீக் சைடில் இருந்துச்சு. ஸோ நான் மார்னிங் எழுந்தோடனே யோகா பண்ணுவேன். ஃபேஸ் யோகா இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு ஃபேஸ் யோகான்னு போட்டிங்கன்னா நிறைய அதிலே வரும். இதை நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து சுகரை நான் கட் டவுன் பண்ணிட்டேன். ஏன்னா சுகர் நம்ம நிறைய இன்டேக் பண்ணும்போது ஆக்னி ப்ராப்ளம், பிம்பிள் ப்ராப்ளம்லாம் வரும். அண்ட் then double சின் நல்லாவே அப்ரப்டாக தெரியும். ஸோ நான் சுகரை வந்து கட் டவுன் பண்ணிட்டேன்.
ஓகே.
ப்ரௌன் சுகர் மட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் ஒயிட் சுகரை நான் கட் டவுன் பண்ணிட்டேன்.
ஓ, ஒயிட் சுகர் நீங்கள் எடுக்கிறது இல்லை?
இப்போ ப்ரௌன் சுகர் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்போ மற்ற மாடல்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, லைக் சேம் அவங்க வந்து டயட்ல வந்து ஃபுட்ல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக இருப்பாங்க. லைக் நார்மலாக இப்போ ஜிம் போகிறவங்க வந்து ப்ரோட்டீன்ஸ் எவ்வளோ இன்டேக் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி அவங்களும் நிறைய ப்ரோட்டீன்ஸ் எடுப்பாங்க.
ஆமாம்.
ஃபேட் கொஞ்சம் பேலன்ஸ்டாக எடுப்பாங்க. கெலோரிஸ் கம்மி பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
அவங்களோட ஃபிசிக்கை ஜிம் போய் தான் அவங்க மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஃபுட்லேயே அவங்க வந்து இன்டேக் பண்ணியே அவங்க வந்து மெயின்டைன் பண்ணலாம். அப்புறம் மாடல்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு வந்து அவங்க பட்டானா ஆயில்னு ஒன்று இருக்கு, அதை யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அது வந்து ஆயில்னு இருக்கு.
பட்டானா ஆயில். ஓகே.
நிறைய மாடல்ஸ் வந்து பட்டானா ஆயில் யூஸ் பண்றாங்க ஃபார் ஹேர் க்ரோத். அது வந்து நல்ல ஹேர் க்ரோத் கொடுக்கும். ஸோ பட்டானா ஆயில் யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க ஃபுட் பேலன்ஸ் டயட்ல இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட்ஸ்ல வந்துட்டு அவங்க மெயின்டைன் பண்றாங்க.
ஓகே. எனக்கு என்ன ஒரு பெரிய டவுட் இருக்கு அப்படின்னா, இப்படி மாடலிங் ஃபீல்டு நம்ம வீட்டிலேருந்து இப்போ ஒருத்தவங்க போகிறாங்கன்னா மெயின் சப்போர்ட் வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கணும்.
ம் ம்
ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு விடணும். நிறைய ஃபேமிலியில் வந்துட்டு இதை விட மாட்டாங்க.
கரெக்ட்.
நீங்கள் இதை எப்படி ஓவர் கம் பண்ணி இப்போ நீங்கள் இந்த மாடல் ஃபீல்டில் வந்தீங்க?
ஆக்சுவலி என்னோட வீட்டில் வந்துட்டு எங்கள் டாடி வந்து சப்போர்ட்டே கிடையாது.
ஓகே.
நான் எப்படி ஒரு ஃபேமிலியில் வளர்ந்தேன்னா, எங்கள் டாடி ரொம்ப ஸ்ட்ரிக்டான டாடி. அவர் வந்து ஃபுல்லாக ஸ்டடீஸ் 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 தான். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கூட பண்ணக்கூடாது.
ஓகே.
ஃபுல்லாக படிப்பு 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 தான்.
ஸ்கூல் விட்டா வீடு, வீடு விட்டா ஸ்கூல்.
ஸ்கூல் விட்டா வீடு, வீடு விட்டா ஸ்கூல், இந்த மாதிரி ஒரு டாடி தான்.
ஆ.
மம்மி அப்படி கிடையாது, டோட்டல் ஆப்போசிட் டாடிக்கு. அவங்க என்னை கொண்டு போய் வந்து சிங்கிங் கிளாஸ் சேர்ப்பாங்க, டான்சிங் கிளாஸ் சேர்ப்பாங்க.
ஓகே. ஆ.
இதெல்லாம் பார்த்துட்டு எங்க டாடிக்கு பிடிக்காது. But Still எங்க மம்மி இதெல்லாம் பண்ணுவாங்க, டிராயிங் கிளாஸ் சேர்ப்பாங்க.
okay.
இயர்லி இயர்லி அந்த சம்மர் வெக்கேஷன்னா எங்க மம்மிக்கு இதுதான் வேலை.
ஓகே.
பரதநாட்டியம் சேர்ப்பாங்க, இந்த மாதிரி கிளாசிக் டான்ஸ் இந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. எங்க மம்மிக்கு வந்து லைக் இந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும்னு ஆசை. எங்க டாடிக்கு இந்த மாதிரி கிடையாது, ஸ்டடீஸ் தான் ஃபுல்லாக. ஸோ நான் காலேஜ் வரையுமே எங்க டாடி சைடில் என்ன அவர் பண்றாரோ அதே மாதிரி ஸ்டடீஸ் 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 தான் இருந்தேன்.
ஓகே.
எப்போ அந்த 2020 வந்துச்சோ அது வந்து என்னோட லைஃப் சேஞ்சிங் இயர்னு நான் சொல்வேன்.
ஓகே. நிறைய பேரோட லைஃப் சேஞ்சிங் இது.
உண்மையாவே நிறைய பேரோட லைஃப் சேஞ்சிங் இயர் 2020 தான் இருக்கும். எவ்வளவுதான் அதுல நெகட்டிவ் இருந்தாலும் நிறைய பீப்புள்ஸ்க்கு அது பாசிட்டிவாகவும் இருக்கு.
ம். ம்.
எனக்கு அந்த இயர் வந்து உண்மையாவே லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் நடந்திருக்கு நிறைய.
ஓகே.
நான் வந்துட்டு சரி எதுக்கு வந்து நம்ம இப்படியே ஸ்டடீஸ்லேயே இருக்கணும், கொஞ்சம் வெளி உலகத்தையும் தெரிஞ்சுக்கலான்னு அப்படிதான் என் மாடலிங் கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு ஃபுல் சப்போர்ட் எங்க மம்மி. எங்க மம்மி நல்லாவே எனக்கு சப்போர்ட், இப்போ வரையுமே எனக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க.
ஓகே.
ரிலேட்டிவ் சைட் சப்போர்ட் இல்லை, பட் ஸ்டில் ஒரு மம்மி சப்போர்ட் எனக்கு நல்லாவே இருக்கு.
Okay. Super, super. இப்போ இந்த மாடலுக்கு ஸ்கின் டோன் தேவையா? நிறைய பேரோட கொஷின் என்ன இருக்குன்னா, ஸ்கின் டோன் தேவைன்னு சொல்றாங்க. சில பேர் ஸ்கின் டோன் தேவையில்லைன்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
மாடலிங்க்கு ஸ்கின் டோன் தேவை இல்லை, but it depends on people தான்.
ம். ஓகே.
பீப்புளோட பார்வையில தான் எல்லாமே இருக்கு. ஏன்னா வந்துட்டு டஸ்கினா மாடலிங்கே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க, ஃபேர் தான் மாடலிங் பண்ணும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
இங்க ஏன் டஸ்கி மாடலிங் பண்ணக்கூடாது நீங்க சொல்லுங்களேன்?
ம்.
ஏன் டஸ்கி மாடலிங் பண்ணக்கூடாது? ஏதோ ஒரு ரீசன் சொல்லுங்க.
இல்ல, நான் வந்து டஸ்கி இந்த ஸ்கின் டோனுக்கு நான் சொல்லல. யார் வேணாலும் மாடல் பண்ணலாம். பட் ஆனா ஓவராலா பீப்புள் வந்து பாக்குறது வந்து ஃபேர் டோன் தான் பாக்குறாங்க.
ம்
டஸ்கியும் ஒரு மாடல் தான், டார்க் ஸ்கின்னும் ஒரு மாடல் தான்.
ஆமா, கரெக்ட். அதை வந்து இவங்க அவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஃபேர் டோன் தான் மாடலாக இருக்கும் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில போனால் கூட டஸ்கியை வந்துட்டு லோ கேட்டகரி, லோ கேட்டகரினா புவரான கேட்டகரியில இருக்க மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் வந்து டஸ்கிக்கு கொடுப்பாங்க.
ம்.
ஃபேர்னா எப்பயுமே ரிச்சாக தான் இருக்கணும் இப்படி தான் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ வந்து டஸ்கினாலே அவங்க லோ கேட்டகரி தான், ஃபேர்னாலே அவங்க ஹை கேட்டகரி தான் அவங்க ஃபர்ஸ்டே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால மாடலிங் ஃபீல் வரும்போது டஸ்கியை வந்து அவங்க கண்டுக்கிறதே இல்லை, ஒன்லி ஃபேர் மட்டும்தான் உள்ள விடுறாங்க.
ஓகே.
ஆனா பாத்தீங்கன்னா டஸ்கியும் இருக்காங்க. எங்க டஸ்கிக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டினா அப்ராட்ஸ்ல. ஏன்னா அப்ராட்ல இருக்க பீப்புள்ஸ்க்கு நல்லா தெரியும் டஸ்கிக்கு வேல்யூ அதிகம். ஏன்னா அங்க டஸ்கி பீப்புள்ஸ் அதிகமா இருக்க மாட்டாங்க, ஃபேர் தான் இருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப டார்க் டோன் இருப்பாங்க.
Okay. Okay.
So அவங்களுக்கு தெரியும் நம்மளோட வேல்யூ. ஆனா இந்தியால இருக்கவங்க யாருக்கும் டஸ்கியோட வேல்யூ தெரியவே தெரியாது. முக்கியமா தமிழ்நாட்டுல இருக்க பீப்புளுக்கு தெரியவே தெரியாது.
ஓகே. இந்த வீடியோ பார்த்தாச்சு மக்களே தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ வேல்யூ இருக்குது நம்மளுடைய ஸ்கின்க்கும் அப்படின்றது. ஸோ ரொம்ப சூப்பராகவே சொன்னீங்க. நீங்கள் இந்த ஸ்கின் டோன்னால எந்த இடத்துலையாவது ரிஜெக்ட் ஆயிருக்கீங்களா?
எஸ், நான் ஸ்கின் டோன்னால கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆயிருக்கேன். எனக்கு நார்த் இந்தியாவிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்துச்சு. ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அது வந்து கேஸ்டிங் பண்ணுறவங்க இன்டர்மீடியட்டாக ஒரு கேஸ்டிங் டைரக்டரும் இருப்பாங்க, இதுக்குமே மாடலிங்க்கும் இருப்பாங்க.
ஓகே.
அவங்க வந்துட்டு ஒரு குரூப் ஓப்பன் பண்ணாங்க. அதில் அட்மின் வந்து கிளைண்ட்டு, இவரும் வந்துட்டு அந்த குரூப்ல இருந்தார். இவங்க வந்து மாடல்ஸோட பிக்ஸ் ஃப்ரம் சென்னையில இருந்து அனுப்ப சொன்னாங்க.
ஓகே.
ஸோ எல்லாருமே பிக்ஸ் அனுப்புனாங்க, எல்லாருமே ஃபேர் டோன், நான் மட்டும் அதில் டஸ்கி.
ஓகே.
எனக்கு ஒரு ரிப்ளை கூட பண்ணாம என்ன குரூப்ல இருந்து லெஃப்ட் பண்ணிட்டாங்க அவங்களே.
ஓகே. எந்த அப்டேட்டும் சொல்லலை உங்களுக்கு?
எதுவுமே சொல்லலை எனக்கு.
ம்.
எனக்கு இது ஹர்ட் ஆகுமா ஹர்ட் ஆகாதா? நான் கால் பண்ணி கேட்டேன், எதனால என்ன மட்டும் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கரெக்டா அப்ப எங்க இருந்தாருன்னு தெரியல, ஆஃபீஸ்ல இருக்கேன் நான், எனக்கு கிளைண்ட் சைட்ல இருந்து கால் பண்ணி இந்த மாதிரி உடனே அந்த கேர்ளை ரிமூவ் பண்ணுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா.
நான் எதுவுமே கேட்கல, அவர் இப்படி சொன்னாரு, உடனே நான் ரிமூவ் பண்ணிட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னாரு. எனக்கு அதுக்கு மேல ஒரு ரெஸ்பான்ஸும் அவர் கொடுக்க தயாராகவே இல்லை. ஸோ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, நம்ம இன்ஸ்டன்ட் சொல்லுவோம்ல கண்டிப்பா இதாதான் ஒரு ரீசன் இருக்கும்னு.
ஓகே.
அப்பதான் எனக்கு புரிஞ்சது அப்ப டஸ்கி அவங்க எவ்வளவு இதா பாக்குறாங்கன்ட்டு. ஒரு டஸ்கின்றதுனால அந்த குரூப்ல இருந்து என்ன லெஃப்ட் பண்ணிருக்காங்க, அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து என்ன தூக்கியிருக்காங்கன்னும் போது அப்ப நான் ஒண்ணு முடிவு பண்ணேன், ஏன் டஸ்கியால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு.
ம். ம்.
ஸோ இப்போ நான் இந்த இடத்துல இருக்கேன், இன்னும் அடுத்த 5 இயர்ஸ் நான் ஒரு இடத்துல இருப்பேன் கண்டிப்பா. எனக்கு அந்த ஹோப் இருக்கு, அதை நம்பி நான் இப்ப போயிட்டு இருக்கேன்.
Okay. Okay. All the best too.
Thank you.
So வந்துட்டு இப்போ இந்த டஸ்கில உங்களை இப்படி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம்
ஸோ அந்த ஒரு மொமெண்ட் உங்களுக்கு என்ன தோணுச்சு? லைக் நம்ம டஸ்கியாக இருக்கிறனால நம்ம ரிஜெக்ட் ஆயிருக்கோம், இன்னொன்று நம்ம கிட்ட திறமை இல்லாமல் இல்லை, ஸோ திறமை இருக்குது, ஃபோட்டோ ஷூட்டும் நீங்கள் பண்ணி தான் அமைச்சிருப்பீங்க.
ம் ம் கரெக்டா.
ஸோ இதை பார்த்துட்டு ஒரு ஸ்கின்னுக்காக நம்மளை வேல்யூ பண்ணுறாங்களே, ஸ்கின்னை வச்சு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்களே, இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை?
நான் கண்டிப்பா அன்னைக்கு ரொம்ப ஹர்ட் ஆனேன். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணிட்டு பிக்ஸ் எல்லாம் அனுப்பி, அப்படி என்ன வந்து என்கிட்ட இல்லை இங்கேன்னு சொல்லிட்டு என்னை குரூப்ல இருந்து லெஃப்ட் பண்ணாங்க அப்படின்னு கூட நான் கேட்டு ஃபீல்லாம் பண்ணேன். ஒருத்தர் 2 பேருக்கு இல்லை 3-4 பேர் கால் பண்ணி நான் என்ன இதுல வந்துட்டு அப்படி இல்லை, ஒன்லி அந்த ஸ்கின் டோன்னால என்னை ரிஜெக்ட் பண்ணாங்களா அப்படின்னு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன்.
ஓகே.
இத்தனைக்கும் அதர் கேர்ள்ஸோட என்னோட பிக்கு ரொம்ப ப்ரொஃபஷ்னலா ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபர் வச்சு நல்ல ரீடச்சோட நல்ல ஒரு க்ரீ ஒர்க் பண்ண பிக்கை தான் நான் அனுப்பியிருந்தேன்.
மற்ற கேர்ள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் எடுத்த பிக் மாதிரி தான் இருந்தது. அது அவங்களுக்கு ஓகேவா, ஆனால் என்னோடது ஓகே இல்லை. ஸோ அப்போ என்ன, டஸ்கின்ற ஒரே காரணத்துக்காக தான் என்னை வந்து அந்த குரூப்லேருந்து லெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதை நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ண, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஆனால் அவர் ரொம்ப பெரிய ஆர்கனைசேஷன் சேர்ந்தவர் தான். நானும் எதுவும் பேச முடியாது இந்த இடத்துல.
ஓகே.
நான் அவங்கள பிளாக் பண்ணிட்டேன். இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு பர்சன் கூட ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஸோ நான் அவங்கள அப்பவே பிளாக் பண்ணிட்டேன்.
ம், ம், ம்.
அந்த விஷயத்த நான் மூவ் ஆனும் பண்ணி வந்துட்டேன் இப்போ நான்.
Okay, okay. Super, super. இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த மாதிரி நிறைய இப்போ வெளியே என்ன சொல்றாங்கன்னா, மாடலிங் அப்படின்னாலே வந்துட்டு ரேம்ப் வாக் பண்றது அது வரைக்கும் தான் தெரிஞ்சிருக்கு.
கரெக்ட்.
ஸோ உங்க பேஜில் நீங்க என்ன போட்டிருக்கீங்கன்னா, ட்ரெடிஷனை விட அந்த ட்ரெடிஷ்னல் லுக்கை விட வெஸ்டர்ன் தான் அதிகமா நீங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க.
ம் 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 கரெக்ட்.
அது எதனால?
ஆக்சுவலி எனக்கு ரேம்ப் வாக் வந்திருக்கு. நான் வந்து ஜஸ்ட் 5.2 ஹைட்டு.
ஓகே.
ஆனால் ஒரு மாடல் ரேம்ப் வாக் போகணுன்னா 5.4, 5.8, 5.9 at least maxi 5.4 மேலே இருக்கணும் ஹைட்டு.
okay.
நான் 5.2. ஸோ நிறைய ரேம்ப் வாக்கில் வந்து நான் ரிஜெக்டும் ஆயிருக்கேன்.
ஓகே.
நிறைய ரேம்ப் வாக்கில் நான் ரிஜெக்டும் ஆயிருக்கேன். என்னால் வந்துட்டு ஸ்டேஜ் ஏற முடியாமலும் போயிருக்கு.
ம்.
ஸோ நம்ம ஸ்டேஜ் ஏறி தான் நம்ம திறமையை காட்டணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் then இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது ட்ரெடிஷ்னல் ஷூட்டில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட மாடலிங் கெரியரை.
ஓகே.
பட் நான் எப்படி ஃபீல் பண்ணேன்னா, ட்ரெடிஷ்னல் எனக்கு சூட் ஆகவே இல்லை. ஏன் சூட் ஆகலைன்னு எனக்கு தெரியல. என் பாடிக்கு ட்ரெடிஷ்னல் போடும் போது எனக்கே அது கான்ஃபிடென்ட் கொடுக்கல. பட் வெஸ்டர்ன் போடும் போது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு. ஒரு ஆடியன்ஸாக எல்லாரும் என்னை பார்க்கும்போது உனக்கு வெஸ்டர்ன் நல்லா சூட் ஆகுதுன்னு சொல்லும் போது அது ஒரு எனக்கு வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி இருந்தது.
ஓகே.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு வெஸ்டர்னை விட மோஸ்டா ட்ரெடிஷ்னல் தான் பண்றாங்க. ஏன் நம்மளும் அவங்கள மாதிரி ட்ரெடிஷ்னல் பண்ணணும், யூனிக்கா ட்ரை பண்ணலாம், ஒரு வெஸ்டர்ன் ட்ரை பண்ணலாம், வெஸ்டர்னை விட ஐ ஃபேஷன் ட்ரை பண்ணலான்னு தான் நான் ஐ ஃபேஷன் ட்ரை பண்ணேன். என்னோட ப்ரொஃபைல்லே போய் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னோட இன்னும் ஐ ஃபேஷனாக தான் இருக்கும்.
ம், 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 ம்.
தமிழ்நாட்டில் யாரும் பண்ணாததை நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்ணுவோம்னு நான் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஐ ஃபேஷன் ஷூட்டு.
இப்ப நீங்க வந்து உங்களுடைய ஒரு பேட் லக் மொமெண்ட், எனக்கு வந்து இந்த ஒரு மொமெண்ட், இந்த இன்சிடென்ட் ஒண்ணு நடந்திருக்கு, என்னால இது மட்டும் ஏத்துக்கவே முடியல அப்படின்னா, மறக்க முடியலன்றது வேற, இந்த ஒரு மொமெண்ட் ஏத்துக்கவே முடியலன்னா என்ன மொமெண்ட்?
ம் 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 நான் எப்பயுமே என்ன பேட் லக்காக தான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு எந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்தாலுமே அது போஸ்ட்பாண்ட் ஆயிட்டே இருக்கும்.
அச்சோ! ஆ.
அது ஏன்னு எனக்கு இப்போ வரையும் புரியவே இல்லை.
அச்சச்சோ!
ஈவன் உங்களுக்கு தெரியும் நான் ஆக்டிங்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, அதுலயுமே எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சதுன்னா போஸ்ட்பாண்ட் ஆயிட்டே இருக்கும்.
ம், ம்.
ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணவே மாட்டாங்க.
ஓகே.
இல்லைன்னா நம்மள மறந்துடுவாங்க அவங்க டோட்டலா. ஸோ இது மட்டும் இல்லை, இன் அண்ட் அவுட் இன் பர்சனலாக லைக் லைஃப்லேயும் சரி கெரியர்லேயும் சரி நான் எப்பயுமே ஒரு பேட் லக்காக தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்ம ஷூட்டே எவ்வளோ நாள் போஸ்ட்பாண்ட் ஆகி இன்னைக்கு நடந்திருக்கு.
நம்ம ஷூட்டே இப்போ வந்துட்டு போஸ்ட்போன் ஆயிட்டு இன்னைக்கு வந்திருக்கு. புரியுது.
ஸோ நான் எப்பயுமே அப்படிதான் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் அது மாறும் ஒரு நாள் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். But இப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக எனக்கு நடந்துட்டு இருக்கு.
okay.
ஹோப் ஃபுல்லா நடக்கட்டும்.
அது அப்படியே நடக்கட்டும். ஓகே, கேட்டுக்கோங்க.
ம்.
ஓகே, ஸோ ரொம்ப சூப்பராகவே சொன்னீங்க. இப்போ ஆப்போசிட் சைடாக இன்னொரு கொஷினும் இருக்குது. இப்போ பேட் லக் நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம் சொல்லியிருந்தீங்க.
ம். ம்.
குட் மூமெண்ட் ஒன்று நடந்திருக்கும், ஒரு இன்சிடென்ட் நீங்கள் பண்ண ஈவெண்ட்ஸாக இருக்கலாம், நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதாக இருக்கலாம், ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கலாம், லைக் உங்கள் ஃபேமிலியோட வெளியே போன எந்த மூமெண்ட்டாக இருந்தாலும் ஒரு மூமெண்ட் எனக்கு மைண்டில் எப்போவுமே நின்றுட்டே இருக்கும் அப்படின்னா என்ன மூமெண்ட்?
ம். ம். ம்.
Good moment.
Good மூமெண்ட்னு ஒன்று நடந்துருதான் தானே அப்படி சொல்ல.
ஏங்க இப்படி சொல்றீங்க?
லைக் நான் நினைச்சது எப்போ எனக்கு பெருசா நடந்தது கிடையாது. பட் நான் குட் மூமெண்ட்டை இப்போ எப்படி ஃபீல் பண்றேன்னா, ஒரு ஒரு டேல நான் ஒன்று ஒன்று பண்றது, ஒரு ஒரு டேல நான் ஒரு ஒரு ஸ்டெப் நான் உயர்ந்துட்டே போறேன். நான் இப்போ லாஸ்ட் 1 இயர் பேக் நான் ஒரு மாதிரி இருந்துப்பேன், நெக்ஸ்ட் இயர் பேக் இப்போ நான் இப்படி இருக்கேன், அடுத்த வருஷம் நான் வேற மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம்.
நான் இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் ஒரு ஒரு நாளும் அந்த ஒரு ஒன் ஒன் டே மூமெண்ட்டை வந்து நான் செரிஷ் பண்ண விரும்புறேன்.
ஓகே.
தவிர நான் எனக்கு பெருசா குட் மூமெண்ட்னு இவ்வளோ நாள் எனக்கு பெருசா எதுவும் நடந்ததில்லை. அப்படி நடந்திருந்தா நான் பேட் லக் பர்சன் நான் சொல்லியிருக்கவே மாட்டேன்.
ஓகே. இல்ல, இதுக்கப்புறம் நடக்கும்னு நான் வந்து இப்போ பர்சனலாக ஒரு ஆல் the best சொல்லிக்கிறேன். ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் கொஷின் என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த மாடலிங் ஃபீல்டு இது நீங்கள் சூஸ் பண்ணீங்க இல்லையா?
ம். ம்.
ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னவா இருந்தீங்க?
நான் யூஎக்ஸ்ஐ டிசைனராக இருந்தேன்.
Okay.
UXI டிசைனர்னா நிறைய பேருக்கு தெரியாது. It's about application website designer.
Okay.
நான் ஆக்சுவலி என்னோட ஜர்னின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்தது ட்ரிபிள் இ, சவிதால ட்ரிபிள் இ பண்ணேன் நான்.
ஓகே.
அது டாடியோட கம்பல்ஷனில் தான் நான் பண்ணேன். நெக்ஸ்ட்டு அதில் வந்து 8 months gate டிசைனராக ஒர்க் பண்ணேன். கேட் டிசைனரும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆக்சுவலி நான் என்ன திங்க் பண்ணேன்னா, ட்ரிப்ளிக்கு முன்னாடி நம்ம ஒரு டிசைனராக ஆகணும்னு தான் நினச்சேன். பட் அப்பாவோட கம்பல்ஷனில் ட்ரிப்ளி படித்தேன்.
Okay.
நெக்ஸ்ட் கேட் டிசைனராக ஒரு 8 months work பண்ணேன். அதுவும் எனக்கு செட் ஆகலை. நம்ம IT side போகணுன்றதுனால யூஎக்ஸ்ஐ டிசைனிங் கோர்ஸ் பண்ணேன் 6 months நான்.
Okay.
அதுக்கப்புறம் அதில் எனக்கு ஜாப் கிடைச்சது. யூஎக்ஸ்ஐ டிசைனராக நான் ஒர்க் பண்ணேன் சோழிங்கநல்லூரில் ஒரு கம்பெனியில். அப்போதான் எனக்கு மாடலிங்ல ஒரு சான்ஸ் கிடைச்சது. சரி, ஏன் நம்ம இதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆனது தான் இது.
இப்போ வந்து மாடலுக்கு ஃபிசிக்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் இதுலேயே ஃபிசிக், அந்த பாடி ஃபிசிக்னா என்னன்றது நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஸோ அதில் என்னென்ன இன்டேக் சாப்பிட்டா வந்துன்றது நீங்கள் சொல்லலை. ஸோ அது இப்போ கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், ஷேர் பண்ணலாம்.
ம். ம். இப்போ நீங்க நிறைய யூடியூப்ல பார்த்தா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஆஷ்கார்ட் ஜூஸ் சொல்றாங்க கரெக்டா.
ஓகே.
அது என்னன்னா பூசணிக்காய் தெரியும்ல, அதோட ஜூஸ் மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்ல குடிக்கும் போது ஆக்சுவலி நம்மளுக்கு இந்த ஆக்னி ப்ராப்ளம், பிம்பிள் ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கு ஒரு ரீசன் நம்ம ஸ்டொமக்ல இருக்கிற டர்ட்ஸ் தான் மெயின் ரீசன்.
ம். Okay.
அதை வந்து க்ளீன் பண்ணும். ஸ்டொமக்ல இருக்க டர்ட்ஸை வந்துட்டு அந்த ஜூஸ் க்ளீன் பண்ணும். நம்ம ஸ்டொமக் க்ளீனாக இருந்தாலே நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்காக க்ளோவிங் ஆக ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ எம்டி ஸ்டொமக்ல இது குடிக்கணும்.
Okay.
இல்லை அப்படின்னா நீங்கள் ஆம்லா ஜூஸ் கூட மார்னிங் எடுத்துக்கலாம் நீங்கள். அதுவும் இல்லைன்னா ஏபிசி சொல்றாங்க நிறைய பேர், நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணலாம். நீங்கள் டெய்லியும் ஒன்று தான் ட்ரை பண்ணணும் இல்லை, ஒரு ஒரு நாள் நீங்கள் ஒன்று ஒன்று கூட ட்ரை பண்ணலாம். இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸாக கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
Okay.
Afternoon பார்த்தீங்கன்னா நீங்கள் மைல்டாக வந்துட்டு எக்ஸ் ஒன் பர் டேக்கு வந்து ஒரு ஹியூமனுக்கு வந்து 4 எக்ஸாவது எடுக்கணும். ஆக்சுவலி மேல் ஃபீமேல் இது வேரி ஆகும். மேலாக இருந்தால் வந்து ஒரு 8 எக்ஸ் ஆர் 6 எக்ஸ், ஃபீமேலாக இருந்தால் 4 எக்ஸ். அது கூட it depends on weight, வெயிட்டை பொறுத்து அது மாறும்.
Okay.
இப்போ நீங்கள் வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு 4 எக்ஸ் எடுக்கலாம். 4 எக்ஸ் எடுத்து ப்ரோட்டீன் பேலன்ஸ் ஃபுட், சோயால ப்ரோட்டீன் இருக்குது, சன்னால ப்ரோட்டீன் இருக்குது, சிக்கனில் ப்ரோட்டீன் இருக்குது, இந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் அதே மாதிரி ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம். ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்க முடியலன்னா ஒயிட் ரைஸ் எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, லிமிட்டடாக எடுத்துக்கலாம். நைட்டு வந்துட்டு 2 சப்பாத்தி, அதே ப்ரோட்டீன்ஸ் ஏற்ற மாதிரி சோயா ஆர் சன்னா, சிக்கன் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் பீன்ஸ் தெரியுமா, சோயா பீன்ஸ், அதில் கூட நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம் ம். ஓகே.
நட்ஸ் எடுத்துக்கலாம், நட்ஸில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. நீங்கள் ப்ரோட்டீன் இப்போ ஆக்சுவலி ஏன் தெரியுமா எல்லாரும் ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்க சொல்கிறாங்க? நீங்கள் அளவுக்கு மீறி ப்ரோட்டீன்ஸ் எடுக்கும் போது மிச்சம் இருக்க நம்ம பாடிக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் உள்ளே போயிட்டு மிச்சமாக இருக்க ப்ரோட்டீன்ஸ்லாம் எங்கே போகும்னா நம்மளோட ஹேருக்கு போகும். ஹேருக்கு என்ன தேவை? ப்ரோட்டீன்ஸ் தேவை.
கண்டிப்பா.
ஸோ அங்கே வந்து நம்ம ஸ்கால்பில் அங்கே வந்துட்டு அந்த எட்ஜில் வந்து உள்ள நான் சொல்றது ப்ரோட்டீன்ஸ் போய் நிற்கும். ஸோ உங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லா வளரும். ஸ்கின்ல போய் ப்ரோட்டீன்ஸ் இருக்கும், அப்போ உங்களுக்கு ஸ்கின் க்ளோ ஆகும். அதனால தான் உங்கள் பாடிக்கு தேவைக்கு மீறி நம்ம ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்க சொல்றது.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பராக டீட்டெயிலாகவே சொல்லிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் என்னன்னா, இப்போ இந்த மாடலிங் அப்படின்றது இப்போ நம்ம நிறைய பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் இருந்த மாடலிங்கிறது அப்போ இருந்தது வேற, இப்போ இருக்கிறது ஒரு ஃபோட்டோ ஷூட் வச்சு நிறைய வெரைட்டி கொண்டு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு போஸ்ட் அப்லோட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு அப்ரிசியேஷன் சொல்லலாம்.
ம்
லைக் அதுவும் இப்போ ரீசெண்டாக போட்ட நீங்கள் பிக்ஸுக்கும் இதுக்கு ரெண்டுத்து நடுவில் உங்ககிட்ட நீங்கள் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க?
ம்.